மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. After long time உங்களை இந்த ஷோல மீட் பண்றதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வழக்கம் போல இன்னைக்கும் நம்மளோட ஷோல 4 சூப்பர்பான செக்மெண்ட்ஸ் உங்களுக்காக காத்துட்டே இருக்கு. என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோவோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். யோகா அப்படிங்கிற விஷயம் நம்மளோட லைஃப்ல ஒரு அங்கமா பல வருஷங்களா இருந்துட்டு வரக்கூடிய ஒரு விஷயம். அப்படிப்பட்ட யோகாவை இந்த செக்மெண்ட்ல எவ்வளவு ஈஸியா சொல்லி தராங்க அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதி நம்ம பார்க்கக்கூடியது வந்து பிளாங்க் போஸ், அதோட வேரியேஷன்ஸ்லாம் வந்து பார்க்கலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு காலை முன்னாடி நீட்டிக்கோங்க. தண்டாசனா, முதுகு நேராக வச்சுக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். காலை ஒவ்வொரு காலாக மடக்கிக்கோங்க. வஜ்ராசனா வந்துடலாம். இதுக்கப்புறம் கைகளை வந்து முன்னாடி நீட்டிக்கோங்க. முன்னாடி நீட்டிட்டு அப்படியே முட்டி போட்டுக்கோங்க. போட்டுட்டு கால் வந்து டோஸ் வந்து டக் பண்ணிக்கோங்க. அப்படியே மேலே எஞ்சிக்கோங்க. பொறுமையாக அப்படியே வந்து நல்லா பின்னாடி தள்ளிடுங்க. தள்ளிட்டு இதில் இருக்கலாம். பர்வதாசனா. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது பர்வதாசனா. பர்வதாசனா இருந்ததுன்னா நம்ம பிளாங்க் போஸ்லாம் போவோம். ஸோ அதனால் வந்து முதல்ல வந்து பர்வதாசனா வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ இதுலேயே வந்து ஃபஸ்ட்டு இப்போ தான் பிகினர்ஸ் நான் பண்ணுறேன் அப்படிங்கிறனால வந்து பண்ணுறவங்களுக்காக இதே மாதிரி கையை வந்து முன்னாடி வச்சிடுறோம். இந்த கையை வைக்கிறது எப்படி வைக்கணும்னா, எந்த அளவு வைக்கணும்னா நம்மளோட ஷோல்டர் இந்த லென்த் அளவுக்கு வந்து நம்ம கையை வந்து இப்படி விரித்து வச்சிடணும். வச்சுட்டு அப்படியே எழுந்துக்கலாம். எழுந்துட்டு காலை கொஞ்சம் பின்னாடி தள்ளிக்கோங்க. தள்ளிட்டு பிட்டோ டக் பண்ணிக்கோங்க. முட்டி வந்து கீழேயே இருக்கட்டும். இருந்துட்டு உங்களோட உடம்ப மட்டும் இப்படி கொஞ்சம் முன்னோக்கி இப்படி தள்ளுங்க. இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
ஃபஸ்ட்டு இதை ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்தது வந்து பண்ணனா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போது அடுத்தது போயிடலாம். ஆக்சுவல் பிளாங்க் போஸ் எப்படி பண்ணணும்னு பார்த்துடலாம். அதே மாதிரி கையை வந்து முன்னாடி நல்லா தள்ளி வச்சுடுறோம். இப்படி இருக்கும் போது கை நல்லா இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கை இப்படி எல்போ மடிகிற மாதிரி இப்படி கிட்ட இப்படி வச்சுக்காதீங்க, கொஞ்சம் நல்லா இப்படி தள்ளி வைக்கணும். அப்போ தான் வந்து அந்த ஆசனா வந்து கொஞ்சம் அப்படியே பர்ஃபெக்டாக அலைன்மெண்ட்டோட வரும். அதே மாதிரி நீங்கள் வந்து உட்காரும் போது வந்து வஜ்ராசனால உட்காரும் போது உங்களோட பேக் வந்து இந்த ஹீலில் வந்து அப்படியே உட்காந்துருக்கணும். அதை கொஞ்சம் அப்படியே பார்த்துக்கோங்க. இப்போது அப்படியே பர்வதாசனா போயிடலாம். டோ டக் பண்ணிக்கோங்க. பொறுமையாக அப்படியே மேலே எழுஞ்சிக்கோங்க. பின்னாடி நல்லா தள்ளிக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா குதிக்காலை தூக்கிட்டு உங்களோட உடலை மட்டும் முன்னோக்கி இப்படி தள்ளுறோம். தள்ளிட்டு இப்படியே நிற்க போகிறோம். இதில் வந்து பார்க்கணுன்னா உங்களோட முட்டியை வந்து நல்லா இப்படி டக் பண்ணிக்கணும். இப்படி வச்சு நேராக பார்க்கணும். கைகள் வந்து நேராக இருக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். தளர்த்திக்கும் போது மறுபடியும் வந்து பர்வதாசனா இல்லைன்னா அதோ முகஸ்வானாசனா வந்துட்டு அதுக்கப்புறமேட்டு பொறுமையாக தளர்த்திக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதை பண்ண முடியாதவங்களுக்காக தான் இதுக்கு முன்னாடி ஒன்று பண்ணோம் இல்லையா, அது வந்து நம்ம செஞ்சு பார்த்தோம். அடுத்தது இதுலேயே நிறைய வேரியேஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து உங்களுக்கு ஒரு சிலது வேரியேஷன்ஸ் மட்டும் நான் வந்து உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். அடுத்தது பார்க்கலாம். இதே மாதிரி வஜ்ராசனால உட்காந்துக்கோங்க. அதே மாதிரி கையை நல்லா நீட்டி இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் கை எவ்வளோக்கு இந்த மாதிரி நீட்டி வைக்கிறீங்களோ அப்போ தான் வந்து உங்கள் முதுகு தண்டு நல்லா நீண்டு வரும். இல்லைன்னா வந்து ஹேண்ட்ஸ் பேக் மாதிரி மேலே வந்து ஒரு வளைவு மாதிரி வந்துடும். அதுக்காக வந்து நம்ம நல்லா போய் நீட்டி வைக்கிறோம். இப்போ வந்துட்டு அப்படியே கொண்டு வாங்க. இப்போ வந்து உங்களோட எல்போவை வந்து இப்படி கீழே வைக்கிறீங்க. எல்போ கீழே வச்சுட்டு இப்போ காலை வந்து நல்லா நீட்டி வச்சுருங்க. டோ ஸ்டக் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மாதிரி வந்து உங்களோட பேக் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா முன்னோக்கி இப்படி உடலை வந்து தள்ளணும். நல்லா நேராக இருக்கணும். உங்களோட உடல் வந்து கிரவுண்டுக்கு நல்லா பேரலாக இருக்கிற மாதிரி வைக்கணும். இந்த கை வந்து நீங்கள் எப்படினாலும் வச்சுக்கலாம். ஒன்று கோர்த்து வச்சுக்கலாம், நீட்டி வச்சுக்கலாம், இல்லை மூடி வச்சுக்கலாம். இப்படியே இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது செய்யும் போது கொஞ்சம் வயிறு ஆட தான் செய்யும். நம்மளோட ஸ்டொமக்கு ஸ்ட்ரென்த்தனுக்காக வந்து நம்ம இந்த பிளாங்க் போசஸ்லாம் வந்து செய்கிறோம். அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது வந்து சைடில் வந்து நம்ம பண்ண போகிறோம்.
அதே மாதிரி பர்வதாசனாக்கு வந்துடுறோம். வந்துட்டு உங்களோட உடலை வந்து இப்படி ஃபுல்லாக இப்படி திருப்ப போகிறீங்க. நல்லா இப்படி சைடாக இப்படி திருப்பிட்டு உங்களோட கையை வந்து இப்படி மேலே தூக்க போகிறீங்க. இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். இப்போ அப்படியே வந்து இடது பக்கம் பண்ணிடலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த சைட் பிளாங்க் பண்ணும்போது சில பேருக்கு வந்து கை ரொம்ப ஸ்ட்ரென்தன் இல்லைன்னா வந்து அப்படியே நிற்க முடியாது, இல்லை கால் வந்து அப்படியே வலிக்கிட்டு போயிடுறோம். அதுக்கும் ஒரு வேற ஒரு வேரியேஷன் ஒன்று சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி செஞ்சுட்டு கூட நீங்கள் அப்படியே ட்ரை பண்ணலாம். வச்சுட்டு இந்த எல்போ மட்டும் இப்படி கீழே வைக்கிறீங்க. நம்ம ஃபஸ்ட்டு பண்ணும்போது கையை வந்து ஃபுல்லாக அப்படி பாம்ஸ் வந்து கீழே வச்சுருப்போம். இப்போது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து இதாகிறதுக்கு பேலன்ஸ் கிடைக்கிறதுக்காக நம்ம இப்படி எல்போ கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே டேர்ன் பண்ணுறோம். டேர்ன் பண்ணிவிட்டு இங்கே கையை மேலே தூக்க முடியலனாலும் கையை வந்து இப்படி இடுப்பில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இது வந்து கொஞ்ச நேரம் உங்களால் பேலன்ஸ் பண்ண முடியும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ணிடலாம். அதே மாதிரி இடது கை கீழே வச்சுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இன்னும் ஒன்று பண்ணிடலாம். காலை நீட்டி தண்டாசனால வந்துடுங்க. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு பண்ணோம் இல்லையா பிளாங்க் போஸ், அது மாதிரியே தான் அது வந்து அப்படியே நம்ம ரிவர்ஸ் பண்ண போகிறோம். வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து அப்வர்ட் பிளாங்க். காலை வந்து இப்படி கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறோம். ரொம்ப இப்படி கிட்ட வந்து இப்படி வைக்கக்கூடாது, கொஞ்சம் தள்ளி இப்படி வைக்கிறோம். அதே மாதிரி கால் பாதத்துலேருந்தும் கொஞ்சம் வந்து கேப் இருக்கணும். கைகள் வந்து இப்படி பின்ன நோக்கி இப்படி வைக்கிறோம். வச்சுட்டு உங்கள் இடுப்பு பகுதியை நல்லா இப்படி மேலே தூக்குறோம். தூக்கிட்டு உங்களோட காலை வந்து இப்படி நீட்டி வைக்கிறோம். வச்சுட்டு நல்லா வந்து இப்படி மேலே தூக்கிட்டு வைக்கிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம்.
ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது ஃபஸ்ட்டு எப்படி பண்ணுமோ நம்ம இப்படி பண்ணியிருப்போம், அதை அப்படியே இப்போ திருப்பி பண்ணுறோம். அவ்வளோதான் வந்து இதில் வித்தியாசம். இதுக்கு மாற்று ஆசனம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம ரிலாக்ஸேஷன் தான் பண்ணுறது, வேறு ஒன்றும் இல்லை. இப்போது கைகளை மேலே தூக்கிட்டு அப்படியே மூச்சு இழுத்துட்டு கீழே வரும்போது மூச்சை விட்டுருங்க. இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது பிளாங்க் போஸ். அதில் வேரியேஷன்ஸ், வேறுபாடுகள்லாம் வந்து பார்த்தோம். பிளாங்க் போஸ் வந்து நிறைய வேரியேஷன்ஸ்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இது எதுக்காக நம்ம செய்கிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஆசனங்கள்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து இந்த பிளாங்க் போஸ்லாம் செஞ்சுட்டோம்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லாவே ஈஸியாக இருக்கும், நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும், நல்லா ஸ்ட்ரென்த் கிடைக்கும். இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட கைகள் வந்து கீழே வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்துருப்போம். ஸோ வந்து நம்மளோட கைகளுக்கு வந்து ரொம்பவே வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும். இந்த ஃபோர் ஆர்ம் சரி, இதாக இருந்தாலும் ஷோல்டராக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து நல்லா இதாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா ஃபேட்ஸ், அதாக இருந்தாலும் நிறைய கொழுப்புகள்லாம் அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா, வயிற்றில் இருந்தாலும் சரி, இல்லாத இதோட வயிற்று பகுதியில் இந்த சைடில் இருக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை தொடை பகுதியில் இருக்கிறதுனாலும் சரி, எந்த இடத்துல இருக்கிறதுனால இந்த கொழுப்பு அதிகமாக சேர்ந்திருக்க கொழுப்புகள் வந்து கரையத்துக்காக வந்து நம்ம இந்த பிளாங்க் போசஸ்லாம் வந்து நம்ம செய்கிறோம். ஒன்று ஒன்று கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஒரு 10 வினாடிகள் இருங்க, அதுக்கப்புறம் ஒரு 20 வினாடிகள் இருங்க, அதுக்கப்புறம் ஒரு 30 வினாடிகள், அந்த மாதிரி கொஞ்சம் அப்படியே கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போங்க. அதே மாதிரி ரவுண்ட்ஸை வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போங்க. அப்புறம் அப்படியே பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு நிமிஷம் வரைக்கும் தாராளமாக நிற்கலாம். ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் தாராளமாக நிற்கலாம். அதுக்கு மேலேயும் நிற்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ஒரு டார்கெட் மாதிரி ஒரு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதாவது நம்ம ஒரு நிமிஷம் இப்போ வந்து நம்ம நிற்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து கிளாக்லேயே வந்து நீங்கள் மொபைலில் வந்து நீங்கள் ஸ்டாப் வாட்ச் வந்து வச்சுட்டு நீங்கள் அதே மாதிரியும் பண்ணலாம். நம்ம பண்ண பண்ண நம்மளே வந்து நம்ம என்கரேஜ் பண்ணிகிட்டே பண்ணாதான் நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து நம்ம இந்த மாதிரிலாம் செய்ய முடியும். அதே மாதிரி வந்து இங்கே எல்போ பிளாங்க் செய்யலாம், ஃபுல் பிளாங்க். இந்த ஃபுல் பிளாங்க் நிற்க முடியலன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம சொல்லியிருப்போம் முட்டியை வந்து கீழே வச்சுட்டு பண்ணிடலாம், அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது செஞ்சுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் முட்டியை வந்து ஸ்ட்ரைட் ஆக்கிட்டு நீங்கள் பண்ணலாம்.
அதுக்கப்புறம் எல்போ பிளாங்க், அதுக்கப்புறம் சைட் பிளாங்க்ல பண்ணுவோம். சைட் பிளாங்க்லேயே வந்து வெறுமனே கை வச்சு பண்ண முடியலன்னா எல்லாருக்குமே வச்சு பண்ணும் போது பார்த்தீங்கன்னா கை நடுங்க தான் செய்யும். இந்த இடம்லாம் வந்து நல்லாவே ஆடும். அந்த மாதிரி வைப்ரேஷன் கொடுக்கும் போது தான் இப்போ கைகள் இருக்கிற, இப்போ வந்து பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கையில் இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா ஃபேட்ஸ்லாம் வந்து கொஞ்சம் எல்லாம் பெருசாகவே இருக்கும். அந்த மாதிரி கம்மி பண்ணுறதுக்காகவும் நம்ம வந்து இது வந்து தாராளமாக வந்து செய்யலாம். அதே மாதிரி கை மடக்கி வச்சுட்டும் செய்யலாம். அதுக்கப்புறம் அப்வர்ட் பிளாங்க் செய்யும் போதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயிற்றுக்கு வந்துமே ரொம்பவே நல்லது. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பிளாங்க் போஸ் செய்யும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடலுக்கு வந்து ரொம்பவே ஸ்ட்ரென்த் ஆகும். கோர் ஸ்ட்ரென்த்துன்னு சொல்லுவாங்க. அதாவது வயிற்றுக்குள்ளது கோர் ஸ்ட்ரென்த் நல்லா ஆகும், ஃப்ளெக்சிபிலிட்டி நல்லா வரும், நல்லா உங்களுக்கு மசில்ஸ்லாம் வந்து நல்லாவே உங்களுக்கு ஸ்ட்ரெச்சன் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த பிளாங்க் போசஸ் எல்லாமே வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட அடுத்த செக்மெண்ட் இங்கிலீஷ்ல பேசலாம். இங்கிலீஷ்ல பேசணும் அப்படிங்கிறது பல பேரோட கனவாவே இருக்கும். அப்படிப்பட்ட கனவை நனவாக்குற செக்மெண்ட் தான் இந்த செக்மெண்ட். ஸோ எவ்வளோ ஈஸியா இந்த செக்மெண்ட்ல இங்கிலீஷ் சொல்லி தராங்க அப்படின்னு பார்க்கலாம்.
இங்கிலீஷில் பேசலாங்கிற நிகழ்ச்சியில் ரெகுலராக ரொட்டீனாக நம்ம அன்றாடம் வாழ்க்கையிலே பயன்படுத்தக்கூடிய everyday common expressions in English, how to use them, how to speak them in our everyday regular routine conversation என்பதை present continuous tense என்ற தலைப்பிலே நாம் பார்த்து வருகிறோம். இதை நாம் எப்படி பயன்படுத்தலாம், எப்படி பயன்படுத்தக்கூடாது, எப்படி பயன்படுத்த முடியாது என்பதை பற்றியெல்லாம் கூட நாம் சற்று விரிவாக பார்த்து வருகிறோம். இந்த லைக் சாதாரணமாக நம்ம பயன்படுத்தக்கூடிய வேர்ப், வினைச்சொல். ப்ரெசன்ட் டென்ஸில் இதை அழகாக பயன்படுத்தலாம். என்ன உனக்கு பிடிச்சிருக்கா? Do you like me? Do you like me? N Dress உனக்கு பிடிச்சிருக்கா? என்னுடைய ட்ரெஸ்ஸு உனக்கு பிடிச்சிருக்கா கேட்கலாம் இல்லையா? எப்படி கேட்பீங்க அதை? Do you like என்னுடைய my dress, DRESS, dress. Do you like my dress? These are all in the present tense. இதெல்லாம் என்னதுல இருக்கு? Present tense. Do you like me? என்ன உனக்கு பிடிச்சிருக்கா? Do you like me? என்னோட ட்ரெஸ் உனக்கு பிடிச்சிருக்கா? Do you like my dress?
நான் பேசுறது உனக்கு பிடிச்சிருக்கா? நான் பேசுறது உனக்கு பிடிச்சிருக்கா? அது எப்படி? Do you like, do you like உனக்கு பிடிச்சிருக்கா? Do you like உனக்கு பிடிச்சிருக்கா? நான் பேசுறது உனக்கு பிடிச்சிருக்கா? Do you like my speech? Do you like my speech? நான் பேசுறது உனக்கு பிடிச்சிருக்கா? இதெல்லாம் ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்கு. இதெல்லாம் எதில் இருக்க? Present, PRESENT, present tense. Present continuous tense வருமா? பார்க்கலாமா? டூக்கு பதில் என்ன வந்துடும்? Are. Are you liking me? Are you liking me? Are you liking me? Are you liking me? நீ என்னை விரும்பி கொண்டு இருக்கிறாயா? தமிழ் என்ன? Are you liking me? நீ என்னை விரும்பி கொண்டு இருக்கிறாயா? விரும்புகிறாயான்னு கேட்போமா, விரும்பி கொண்டு இருக்கிறாயான்னு கேட்போமா? அதனால are you liking me அப்படிங்கிறத வராது. Do you like my dress? Do you like my dress? என்னுடைய ட்ரெஸ் உனக்கு பிடிச்சிருக்கா? ஓகே, கேட்கலாம், தாராளமாக கேட்கலாம். என்னுடைய ட்ரெஸ் உனக்கு பிடிச்சிருக்கா? Do you like my dress? Continuous டென்ஸில் ING போட்டு கேட்கலாமா? கேட்க முடியாதா? பார்க்கலாமா? Are you liking my dress? Are you liking my dress? நீ என்னோட ட்ரெஸ்ஸை விரும்பி கொண்டிருக்கிறாயா? வராது. Do you like my dress அதுதான் வரும். அதே மாதிரி பாருங்க, are you liking my speech? என்னுடைய ஸ்பீச் உனக்கு பிடிச்சிட்டு இருக்கா? என்னோட ஸ்பீச் உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்பீங்களா? பிடிச்சிக்கிட்டு இருக்கான்னு கேட்பீங்களா? பிடிச்சிருக்கா? ப்ரெசன்ட் டென்ஸோடு முடிச்சிடணும். Are you liking வராது. Do you like my speech? Do you like my dress? Do you like me?
என்ன உனக்கு பிடிச்சிருக்கா? அப்போ இந்த ப்ரெசன்ட் கண்டினியூவஸ் இந்த லைக் அப்படிங்கிற இந்த வினைச்சொல்லுக்கு அவ்வளவாக பொருந்துவதில்லை. லைக்கிங் அப்படிங்கிறத நாம் போடுவதில்லை, யூஸ் பண்ணுவதில்லை. இந்த லைக்குக்கு பொருந்தாதுங்கிறோம். அப்போ எதுக்கு பொருந்தும்? ரைட் பாருங்க, WRITE, right. இந்த வேர்ப் எடுத்துக்கோங்க, இந்த வினைச்சொல் ரைட். ரைட்டுனா என்ன? எழுதுதல். I am writing, I am writing, நான் எழுதி கொண்டு இருக்கிறேன். எழுதுறத பார்க்க முடியும். நீங்க பார்க்குறீங்க, அப்படியே நேராக உட்காந்துருக்கீங்க. What are you doing அப்படின்னு கேட்குறீங்க. அந்த தம்பி சொல்கிறான் ஐ ஆம் ரைட்டிங், நான் எழுதி கொண்டிருக்கிறேன். ஆனால் இதே லைக் விரும்புதல், ஐ ஆம் லைக்கிங், நான் விரும்பி கொண்டிருக்கிறேன். என்ன விரும்பி கொண்டிருக்கிறேன்? அதை கண்ணால் பார்க்க முடியுமா? உன் மைண்ட் அப்படியே பிடுங்கி அப்படியே உடைச்சி பார்த்தா கூட விரும்புறீங்களா இல்லையாங்கிறத தெரியாது. ஆனால் இந்த தம்பி பேனாவை கையில் வச்சுட்டு இருக்காரு, பென்சில் கையில் வச்சுட்டு இருக்காரு, எழுதுறாரு, பார்க்க முடியுது. புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ I am writing வரும், ஐ ஆம் லைக்கிங் வராது. ஏன் வராதுன்னா சென்ஸை சொல்லக்கூடிய verb. So one more example I will give you. Appear. அப்பியர்னா என்ன? வாக்கியமாக அமைத்தல் அப்படிங்கிறத நீங்கள் திங்க் பண்ணி ஒரு சென்டென்ஸ் எழுதி வைங்க. நம்ம நெக்ஸ்ட் செஷனில் பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட அடுத்த செக்மெண்ட் therinthu kolvom. நமக்கு தெரியாத விஷயம் ஆயிரக்கணக்கில் இருக்குங்க. அதுல ஒவ்வொரு நாளும் இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு விஷயமா சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த செக்மெண்ட்ல என்ன சொல்லி தர போறாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில உங்களுக்கு தெரியாத நிறைய வியர்டான விஷயங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போறோம். அதுல முதல்ல நம்ம பார்க்க போறது மூணுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு. மூணை விட ஆஸ்திரேலியா தான் ரொம்ப பெருசு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏப்பா இங்கிருந்து பார்த்தாலே மூணு தெரியுது, இங்கிருந்து பார்த்தா ஆஸ்திரேலியா தெரியுமா? அது வானத்துல இருக்கு, அது வேற டிபார்ட்மெண்ட். சரி, இப்போ அந்த மூணோடைய சைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்க்கும்போது 3400 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்றாங்க. அதே ஆஸ்திரேலியா 4000 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த வரிசையில பார்க்கும்போது மூணை விட ஆஸ்திரேலியா தான் பெருசு. ஸ்காட்லாந்து இருக்கு இல்லையா, ஸ்காட்லாந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுடைய நேஷனல் அனிமலா யூனிகார்னை தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் நேஷனல் அனிமலா இருக்கக்கூடிய ஒரு அனிமலை தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஆனால் கற்பனையில் இருந்தாலுமே சரி, யூனிக்கான ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு நம்ம கதைகளில் படிச்சிருந்தாலும் சரி, ஒரு ஃபேண்டசியாக இருந்தாலும் சரி, ஆனால் யூனிகார்ன் தான் எங்களுடைய நேஷனல் அனிமல் அப்படின்னு சொல்லி ஸ்காட்லாந்து செலக்ட் பண்ணும்போது எல்லாருக்குமே வியப்பாக தான் இருந்துச்சு. அதையும் தாண்டி ஸ்காட்லாந்து ஒரு தனி விஷயம் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான் இப்போ எல்லாருமே ஏன் நாமளே பேசிட்டு இருக்கிற ஒரு விஷயமா இருக்கு. நியூயார்க்கில் இருக்கக்கூடிய ஈஃபில் டவர் இருக்குல்ல, அது சம்மர் டைம்ல வளர்ந்துகிட்டே இருக்குமா? என்னப்பா சொல்ற அப்படின்னு கேட்கறது எனக்கு புரியுது. பட் இதுதான் உண்மை. 6 இன்ச்சு சம்மர் டைம்ல அது வளரும் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப ஹீட் ஆகும்போது ஈஃபில் டவர்ல இருக்கக்கூடிய மெட்டல் எல்லாமே ஒன்றா இணைஞ்சு அதோடைய ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணும் இல்லையா, அந்த டைம்ல அந்த ஹீட் கொஞ்சமாக மெல்ட் ஆகி அப்படியே ஹைட்டு தூக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் சம்மர் டைம்ல 6 இன்ச் வரைக்கும் ஈஃபில் டவர் வளருது அப்படின்றதுக்கான அர்த்தமா இருக்கு. மனுஷனுடைய உடம்புல இருக்கிறதுலயே திரும்ப ரீஜென்ரேட் ஆகாத ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னா அது டீத் மட்டும் தான். ஏன்னா டீத் தசைகளான ஆனது இல்லை, அது ஒரு எனாமலான ஆனது. ஸோ இதன் காரணமாக தான் ஏதாவது அடிபட்டுச்சு அப்படின்னா பல்லு கீழே விழுந்துரும், உடஞ்சாலும் அது திரும்ப வளராது அப்படின்னு சொல்லுவாங்க. பல்லு உடஞ்சால் மட்டும்தான். ஆனால் பல்லே மொத்தமாக கழண்டு விழுந்துருச்சு அப்படின்னும் போது அது வளரதானே செய்யும். பட் அதனால இந்த டீத் உடஞ்சிருச்சு அப்படின்னா அந்த டீத்தை திரும்ப ரீஜென்ரேட் ஆகாது அப்படின்னு தான் சொல்றாங்க. மனுஷனுடைய உடம்புலே வளரக்கூடியாத ஒண்ணு அப்படின்னு சொன்னா அது டீத் மட்டும்தான். டைகர் எல்லாத்துக்குமே ஸ்ட்ரைப்டான ஸ்கின் இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அது ஸ்கின் கிடையாது, அதோடைய ஃபர் மட்டும் தான் ஸ்ட்ரைப்டா காட்டும், ஸ்கின் எல்லாம் நார்மலா தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் நம்ம டைகரை இங்கிருந்து பார்க்கும்போது ஒருவேளை டைகருக்கு அந்த ஸ்ட்ரைப்ஸ் எல்லாமே ஸ்கின்லேயே இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனா it's just a ஃபர். எல்லாருமே குளிக்கும் போது வார்ம் வாட்டர்ல தான் குளிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்னா ஷவர்ல நீங்க வார்ம் வாட்டர்ல குளிக்கும் போது உங்களுக்கு டோபமைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேஸ் ரிலீஸ் ஆகும் உங்களுடைய பிரெயின்ல. இதுதான் உங்களை ரொம்ப சந்தோஷமா வச்சுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சுட சுட தண்ணி ஊத்துனீங்கன்னா அன்னைக்கு நாளே வெறுப்பா இருக்கும். அதே ஜில்லுன்னு குளிச்சு பாருங்க, ஜம்முன்னு இருக்கும். ஃபர்ஸ்ட் ஏரோப்ளேன் ஃப்ளை ஆனது அப்படின்னு பார்த்தோம்னா டிசம்பர் 17, 1903 தான். ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு கதை சொன்னாலும் இதுதான்ப்பா உண்மை கதை அப்படின்ற மாதிரி எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால உங்களுக்கு நான் சொன்னேன். இன்னைக்கு எல்லாருமே ஃப்ளைட்ல மாறி மாறி பறந்துகிட்டு இருந்தாலும் அந்த டேட் இல்லை அப்படின்னா இன்னைக்கு யாருமே பறக்க முடியாது. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில வியர்டான பல விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோவோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு சிறப்பான விஷயம் இருக்கும். இன்னைக்கு நாள்ல என்ன ஸ்பெஷல் டே அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் மார்ச் 6ஆம் நாளுடைய சிறப்புகளுங்க. இந்த மார்ச் 6ல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, மிகச்சிறந்த, அதாவது ஒரு ஆட்டோக்காரனாக இருந்து தன் வாழ்நாளில் பல கஷ்டங்களை அனுபவித்து மிகச்சிறந்த ஒரு குணச்சித்திர நடிகராகவும் நகைச்சுவை நடிகராகவும் விளங்கிய நம்முடைய கலாபவன் மணி அவர்களுடைய நினைவு தினம் மார்ச் 6ஆம் தேதி 2016ஆம் ஆண்டு இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது.
மிகச்சிறந்த ஒரு குணச்சித்திர கதாபாத்திரம் மட்டுமல்ல, நகைச்சுவை நடிகராகவும் மம்முட்டி மோகன்லாலை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு ஆட்டோக்காரனாக இருந்த ஒரு வில்லன் கதாபாத்திரமாக நடித்து புகழ்பெற்றவர்தான் கலாபவன் மணி அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆதிவாசி கிராமத்தில் தான் இவர் வந்து தன்னுடைய வாழ்நாள் ஃபுல்லாக வாழ்ந்து அந்த கிராமத்து மக்களுடைய மகிழ்ச்சிக்காகவே வாழ்ந்தவருங்க. இவர் வந்து இந்த ஓணம் பண்டிகை வருது அப்படின்னா இவர் வந்து அந்த மக்களோட தன் குடும்பங்களோட கொண்டாடுவதை விட்டுவிட்டு அந்த மக்களோட கொண்டாடுவாருங்க. இவர் திருச்சூரில் வந்து ஒரு முதியோர் இல்லத்திற்கு வந்து அடிக்கடி செல்வார். அப்போ இவர் சொல்லும் வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வாசகம் என்ன அப்படின்னா, அதாவது மக்களை மகிழ்விப்பது தான் நான் வாங்கக்கூடிய மிகப்பெரிய விருது என்று சொன்னார். மக்களுக்காக வாங்கக்கூடிய அந்த விருது தான் எனக்கு மிகப்பெரிய விருது என்று அவர் அடிக்கடி சொல்லுவாருங்க. இப்படி வந்து அது மட்டுமல்ல, தன்னுடைய வாழக்கூடிய அந்த கிராமத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆதிவாசி கிராமத்தில் வந்து பெண் குழந்தைகள் பள்ளி வந்து இருந்ததுங்க. அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு நடந்து போகிறது கஷ்டப்பட்டதுக்காக என்ன பண்ணார் அப்படின்னா அந்த குழந்தைகளுக்காகவே இவர் என்ன பண்ணார் அப்படின்னா ஒரு பேருந்து வாங்கி கொடுத்தாருங்க. இப்படி பல கட்ட நற்பணிகளை செய்து புகழ்பெற்று விளங்கிய கலாபவன் மணி அவர்களுடைய நினைவு தினங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக இவர் நடித்த படம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாபநாசம் படம் தான் இவர் கடைசியாக நடித்த படம். ஆனால் அதுக்கு முன்னாடி இவர் ஜெமினி போன்ற படங்கள்லாம் வந்து அந்த பலகுரல் மன்னனாக விளங்கியவர். அதுவும் அந்த விலங்குகளுடைய அந்த மிருகங்களுடைய அந்த ஒளியை வந்து பேசி அதை மிக சிறப்பாக அந்த படத்தில் வந்து நடிச்சிருப்பாருங்க. அதாவது நீங்கள் கலாபவன் மணியை எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நகைச்சுவை நடிகராகவும் வில்லன் நடிகராகவும் தெரியும். ஆனால் சமுதாய பணிகள், மக்களுக்காக மக்களின் மகிழ்ச்சிக்காக வாழ்ந்த ஒரு மாபெரும் வில்லன் கதாநாயகன் என்று சொன்னால் அது கலாபவன் மணி அவர்களையே சாருங்க. அப்படிப்பட்ட புகழ்பெற்ற கலாபவன் மணி அவர்களுடைய நினைவு தினம்தான் இந்த மார்ச் 6ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல வந்த 4 சூப்பர்பான செக்மெண்ட்ஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பர்பான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.